இதே நாள்ல தான் தமிழ்நாட்டில் பெரியார் என்று அழைக்கப்படக்கூடிய திரு ஈ வே ராமசாமி பிறந்தார். அவர் பெண்கள் விடுதலைக்கு என்ன சொன்னார், என்ன செஞ்சாருங்கிற பார்க்கணும். நான் வந்து நல்ல நாள்ல அவரை பத்தி எதுவும் நான் பேச விரும்பல. அவருடைய பிறந்த நாள் நல்லதான்னு சொல்ல வரேன். ஒரு இல்ல, நீங்க ஏதாவது சிரிச்சு விட்டு விடுங்க. இது நம்ம பல இடங்கள் நடக்கும் பார்த்திருப்பீங்க. நம்ம ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருப்போம், இடையில இவன் கை தட்டி காமெடி ஆக்கி விட்டுவாங்க. இல்லை கை தட்டின தான் அவன் நோட்டீஸே பண்ணுவான், ஏன், ஏன் கை தட்டினாங்க, அப்ப இது பாண்டியதை பேசுறார் போல தெரியும். ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர Modi பெண்களுக்கு என்ன செஞ்சார்னு பார்க்கணும். அவர் குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்த போதே அந்த மாநிலத்துல பத்திரப்பதிவு பெண்கள் பேர்ல செஞ்சா நூறு சதவீத வரி விலக்குனார். ஊர்ல இருக்கக்கூடிய ஊராட்சி தலைவிகளாக, பஞ்சாயத்து தலைவிகளாக பெண்களை தேர்ந்தெடுத்தா எலெக்ஷனே கிடையாது. பெண்களை தேர்ந்தெடுத்து யுனானிமஸ் எடுத்தீங்கன்னா நாங்க வந்து கோடிக்கணக்கில் ம-, மாநில அரசு நிதி கொடுக்கணும். பெண்களுக்கான முன்னுரிமை எப்படி வரும்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம பாக்குறோம் தமிழ்நாட்டுல, India ல பெண் அப்படின்னு யாராவது ஒரு அரசியல் தலைவர் இருந்தா அது யாராவது ஒரு அரசியல் தலைவருடைய மனைவியாவோ மகளாவோ தான் இருக்க முடியும். சுயம்புவாக எந்திரிச்சு வரக்கூடிய அரசியல் தலைவர் இல்லாம போயிடுச்சு. அப்ப அந்த பெண்கள் சுதந்திரம்ங்கிறத நடைமுறையில செய்து காட்டி இருப்பாங்க. சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது பாஜக, சிறுபான்மை, சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர் பாரத பிரதமர் நரேந்திர Modi அப்படின்னு சொல்லியிருக்கோம். யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா இடங்கள்லயும் கலவரம், India முழுக்க கலவரம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ஏன் India ல எங்கேயுமே மத கலவரம் இல்ல? இதே யாரும் யோசிக்க மாட்டாங்க. உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவ் கவர்மெண்ட் இருந்தா கூட ஒரு கலவரம்னா பாஜக கூட்டம் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டு ஊடகங்கள், எனக்கு நான் ஒரு இருபத்தாறு வருஷமா ஊடகத்துல இருக்கிறேங்க, இந்த ஊடகத்தால வஞ்சிக்கப்பட்ட தலைவர்ல Jayalalitha அந்த Modi மாதிரி வேற தலைவரே கிடையாதுங்க. ஊடகத்தால வஞ்சிக்கப்பட்ட கொஞ்ச நஞ்ச அநியாயம் இல்ல. யாரோ ஒரு லேடி திரும்பி கொண்டு அந்த அம்மா Jayalalithaவுடைய பொண்ணா அப்படின்ற இன்னொரு தலைவர் அப்படி பேசிட முடியுமா? Modi அவர்களுக்கு எதிராக டாக்டர் பிரணாய் ராயில இருந்து ஒருத்தர் பாக்கி கிடையாது.